சிவகங்கையில் மக்கள் மருந்தகம் என்ற பெயரில் மிக குறைந்த விலையில் உயிர்காக்கும் மருந்துகள் விற்கப்படுகின்றன. இது மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது.
மக்கள் மருந்தகம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த மருந்தகம் முதன் முதலில் கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு ராஜஸ்தான் மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஐ ஏ எஸ் அதிகாரியான அமித்ஷா என்பவரால் துவங்கப்பட்ட இந்த மருந்தகம் குறைந்த விலையில் அனைத்து தரப்பு மக்களும் தரமான மருந்துகளை பெற வேண்டும் என்ற நோக்கில் துவங்கப்பட்டது. மத்திய அரசின் அங்கீகாரத்துடன் இந்தியா முழுவதும் தற்போது நானூற்று முப்பத்தி இரண்டு கிளைகளாக விரிவடைந்துள்ளது. இந்த மருந்தகத்தின் நம்பகத்தன்மை குறித்து அறிந்த சிவகங்கையை சேர்ந்த கண்ணன் என்ற இளைஞர் சேவை நோக்கோடு இந்த மருந்தகத்தின் கிளையை துவங்கியுள்ளார்.
ஸோ இது சம்பந்தம் அந்த ஜெனரிக் மெடிசன் சம்பந்தமா நண்பர் ஒருத்தர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோஸ் காமிச்சிருந்தார். சத்தியமே ஜெயம்ங்கிறத வந்து வீடியோ எடுத்து காமிச்சிருந்தார். இது சம்பந்தமா நண்பர்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி, மக்கள் பாதி நண்பர்கள் மற்ற நண்பர்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி இதை நம்ம மாவட்டத்துக்கு கொண்டு வரலாமே அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சு. அதன் மூலியமா நண்பர்களோட உதவியோட நம்ம இதை ஆரம்பிச்சிருக்கோம். இதோட வரவேற்பு மக்கள்கிட்ட ரொம்ப பிரமாதமா இருக்கு.
மற்ற கடைகளுக்கும் மக்கள் மருந்தகத்திற்கும் விலையில் மிகப்பெரிய மாற்றம் இருப்பதாக கூறுகிறார் கண்ணன்.
சில மாத்திரைகள்லாம் நூறு சதவீதத்துக்கு மேலேயே டிஃபரன்ஸ் இருக்கு. இப்போ ஒரு நபர் வந்து ஒரு மாத்திரை வந்து வாங்கிட்டு போறாரு, ஒரு பாக்ஸ் பத்து இன்ட்டு பத்து மார்க்ஸ் மாத்திரை வாங்கிட்டு போறாரு. அதோட விலை வந்து வெளியில வந்து ஆயிரத்தி நூறு ரூபா, நம்ம கடையில அது வெறும் அறுபத்தி நாலு ரூபாயில முடிஞ்சிருக்கு. மற்ற மருந்து கடைகள்ல கொடுக்கக்கூடிய பிராண்டு கொடுக்கக்கூடிய என்ன குவாலிட்டியோ அதே குவாலிட்டி தான் இது இருக்கு. ஸோ இது வந்து நீங்க கூகுள்ல போய் ஜன் ஔஷதி டாட் காம் அடிச்சாலும் சரி, இல்ல பிபிபிங்கிற இதில் அடிச்சாலும் சரி, உங்களுக்கு முழுமையான தகவல்கள் தெரியும்.
மற்ற மருந்தகங்களில் கிடைப்பதை விட மிக குறைந்த விலையில் இங்கு மருந்துகள் கிடைப்பதாக பொதுமக்கள் கூறுகின்றனர்.
இது வந்து இந்த மருந்தக மக்கள் மருந்தகம்ன்ற ஒரு இது வாட்ஸ்அப்பில் வந்துச்சு. வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் அது மூலமாக நான் வந்து விசாரித்தேன், பப்ளிக்டையும் விசாரித்தேன். நல்ல நேமில் இருக்குது. அதுக்காக வந்து இப்போ புதுசாக மருந்து வாங்குறதுக்காண்டி வந்திருக்கேன்.
தமிழகத்தில் சில இடங்களில் மட்டும் இயங்கும் இந்த மக்கள் மருந்தகம் எல்லா நகரங்களுக்கும் விரிவடைந்தால் ஏழை மக்கள் பயன்பெறுவார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை.
சிவகங்கை மக்களுக்கு, அதாவது சிவகங்கையில் வாழும் ஏழை எளிய மக்களுக்கு இந்த மருந்தகமானது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமை அமைந்துள்ளது என்பதில் எந்த வகையிலும் ஐயமில்லை. நியூஸ் எயிட்டீன் தமிழ் சேனலுக்காக சிவகங்கையிலிருந்து ஆர் நாகேஸ்வரன்.